இன்று December 12, 1911 இந்தியாவின் புதிய தலைநகரமாக டெல்லி அறிவிக்கப்பட்டது. அதுவரை தலைநகரமாக இருந்தது கல்கத்தாவாகும். 1896 இன்றுதான் வானொலியின் செயல்முறையை முதல் முறையாக விளக்கிக் காட்டினார் வானொலியின் தந்தை என்று போற்றப்படும் மார்கோனி. 1963 பிரிட்டனிடமிருந்து சுதந்திரம் பெற்றது கென்யா. 1800 அமெரிக்காவின் தலைநகராக தேர்ந்தெடுக்கப்பட்டது வாஷிங்டன். 1913 பாரிஸின் லூவர் அரும்பொருளகத்திலிருந்து களவு போன உலக புகழ்பெற்ற ஓவியமான லியோனார்டோ டாவின்சியின் மோனலிசா இன்று இத்தாலியின் பிளாரன்ஸ் நகரில் ஒரு சிறிய ஓட்டலின் படுக்கையறையில் கண்டுபிடிக்கப்பட்டது.